அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஏழு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் நூத்தி முப்பத்தி எட்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு இது முழு பயனை அடைவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாம் மாரிஃபா நக்கிரா என்ற பொது தலைப்பின் கீழ் முதல் பாடம் தாயிஃபத்தும் மின் அஹ்காமில் லமீரி, லமீருடைய சட்டங்களில் இருந்து ஒரு பகுதி என்ற பாடத்தை கடந்த பாடங்களில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், கண்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது லமீர்கள் உள்ள லமீருடைய சட்டங்களை சுருக்கமாக கடந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். எப்பொழுது முஸ்தத்திர் மறைப்பது, லமீரை மறைப்பது ஃபேலில் அவசியம், எப்பொழுது ஆகும் ஆகும் என்பதை எல்லாம் நாம் தெளிவாக கண்டோம். அதே போல் எப்பொழுது லாஹிரான இஸ்மை வெளியே கொண்டு வருவது ஜாயிஸோ அந்த இடத்தில் நாம் லமீரை மறைப்பதும் வெளியே கொண்டு வருவதும் ஜாயிஸ் என்பது பார்த்தோம். அதே போல எங்கே வெளியே கொண்டு வர முடியாதோ அந்த நஹ்னு அன போன்ற லமீர்களில் என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாதல்லவா? அதே போல எங்கெல்லாம் வெளியே கொண்டு வர முடியாதோ அந்த இடங்களில் எல்லாம் என்ன செய்ய முடியாது, லமீரை கண்டிப்பாக மறைப்பது அவசியம் என்றும், அதே போல சில இடங்களில் கொண்டு வர முடியும், ஆனால் அரபியர்கள் கொண்டு வரவில்லை, அதனால் நாமும் கொண்டு வரக்கூடாது என்று மூன்றாவது வகை. இது மூன்று வகையும் நாம் பார்த்தோம். ஆகவே இதனுடைய பாடங்களை தான் என்ன செய்ய போகிறோம், பயிற்சிகளை தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள், பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். நாம் பாடத்தில் படித்த அந்த மூணு வகை கண்டிப்பாக மறைப்பது, அரபியர்கள் மறைக்கவில்லை, அதனால் நாமும் அரபியர்கள் வெளியே கொண்டு வரவில்லை, அதனால் நாமும் வெளியே கொண்டு வரக்கூடாது. அதே போல ஜாயிஸாக மறைப்பது என மூணு வகையை பார்த்தோம். அதற்கான பயிற்சிகளை இப்பொழுது வாருங்கள் தொடர்ந்து காண்போம். அல்லாஹு தாலா பயிற்சிகளின் மூலம் நமக்கு முழு விளக்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன். இப்போ பயிற்சி ஒன்பது, பயிற்சி ஒன்பதை பாருங்க. அம்சா முதலாவது நமூதஜுன் எடுத்துக்காட்டு. அப்ப இதுக்கு எப்படி யாரா வழங்க வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டு காட்டுகிறார்கள் பாருங்கள். உபுகிது, நான் கோபித்துக் கொள்கிறேன். மையத்தை கப்பரு, யார் பெருமை அடிக்கிறாரோ அவரை நான் கோபித்துக் கொள்கிறேன். அப்ப உபு உபுகிது, சரியா, நான் கோபித்துக் கொள்கிறேன் அர்த்தம். உபுகிது அதான் சொல்றாங்க. ஃபேலும் முலாரியும், முலாரியான ஃபேல் வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேல் மர்ஃபூன் ரெஃபர் செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் இதுக்கு முன்னாடி நாசிப் ஜாசிம் எதுவுமே போல வல் ஃபாயில் எனும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திரும் முஜூபன் அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். அனன் என்ன இருக்கு, உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. கதீர்ஹோ அந்த லமீர் உள்ரங்கமாகிறது அன அனவா இருக்கும். அப்ப அனன் என்ன செஞ்சிருக்கு, உள்ள மறைந்திருக்கிறது. சரியா, அது அவசியமான முறை. ஏன்னா இது முத்தக்கல்லி முறை லமீர்ல அதை கட்டாயம் மறைக்கணும்னு பாடத்துல பார்த்தோம்ல. மண் என்பது இஸ்முன் மௌசூலுன், மௌசூலான இஸ்மாகும். அப்ப சிலா பின்னாடி வருகிறது. சரியா, மஃஊலுன் பிஹி மஃஊல் பிஹி ஆகும். ஏன் ஃபாயில் உள்ள லமீரா இருக்கு, அதோடைய மஃபூல் உபகிது என்ற ஃபேல் ஃபாயில் அதோடைய மஃபூல் எது? இந்த மௌசூல் தான். சரியா? இப்போ மபனியுன் அல சுக்கூனி ஃபி மஹல்லி நஸ்பின், நஸ்புடைய இடத்துல இருக்கும். இன்னும் சுக்குனின் மீது மபனியாகும். நூனுக்கு சுக்குன் தானே கொடுத்திருக்கோம், நூனுக்கு சுக்குன் கொடுத்திருக்கோம், அதான் சுக்குனின் மீது மபனியாகும். இன்னும் நசபுடைய இடத்துல இருக்கும். சரியா? அப்ப நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஏன் இது மஃபூல்ல மஃபூலுக்கு நசபு தானே, அப்ப நசபுடைய இடத்துல இருக்கிறது. எத்தக்கப்பரு என்பது ஃபேலுன் முலாரியுன் மர்ஃபூன், முலாரியான ஃபேலாகும், மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் இதுக்கு முன்னால் லான் ஜாசிம் நாசிப் எதுவுமே முன்னாடி போல, லம்மு லன் எதுவுமே போல, அதனால இதுக்கு என்னதான் ரஃபா தான், அதான் ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபேலா இருக்கும். ஒரு ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது. அப்ப ஃபேலு அதோடைய ஃபாயில் எங்க? லமீருன் முஸ்தத்திருன் ஜவாசன், ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவா இருக்கும். இப்போ ஹுவன் என்ன ஆகிறது? உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. அந்த ஹுவ எதை பார்த்து மீள்கிறது? மௌசூலை பார்த்து மீள்கிறது. சரியா? ஆஹ் அப்ப அந்த ஹுவ என்ற லமீர் காயிபு நமக்கு தெரியும். காயிபு என்னது? அரபியர்கள் இதை வெளியே வைத்தும் பயன்படுத்துவார்கள், உள்ளுக்குள் வைத்தும் பயன்படுத்துவார்கள். அதான் ஆகுமான முறையில் கட்டாயம் என்று சொல்லாமல் ஆகுமான முறையில். இதான பாடமே, அதுக்கு தானே படிக்கிறோம். லமீர் எப்ப ஆகுமாக முறையில் ப மறைக்கணும், கட்டாயமா எப்ப மறைக்கணும், நம்ம மேல பாடம், இந்த பாடமே அதற்கான பாடம் தானே. சரியா? இப்ப மேல பார்த்தோம் அனன் பார்த்தோம், அன நஹ்னு. அதே போல அந்த முகாத்தப்ல வரக்கூடியது அன நஹ்னுல என்ன செய்யணும்? கட்டாயம் மறைக்கணும். அதே போல ஹுவ ஹுமா ஹும்லாம் ஆஹ் ஆகுமான முறையில் வெளியே இஸ்முல்லாஹிலாம் கொண்டு வரலாம், என்னது உள்ளுக்குள்ளேயும் வைக்கலாம், மஸ்த முஸ்தத்திரா மறைத்து கூட லமீரை கொண்டு வரலாம்னு படிச்சோம். அந்த பாடத்திற்கான பா என்னது பயிற்சி தான் இப்ப கண்டுட்டு இருக்கோம். ஒரு ஜும்லா இன்னும் வாசகமாகிறது சிலத்துல் மௌசூலி, மௌசூலோட சிலாவாகும். இந்த எந்த வாசகம்? எத்தகப்பரு என்ற ஜும்லா ஃபேலியா இருக்குல்ல, இந்த வாசகம் மௌசூலுடைய சிலாவாகும். மண் என்ற மௌசூலின் சிலாவாகும். இப்போ மௌசூல் வந்தா சிலா வரணும், அதான் அந்த வாசகம் என்பது அந்த மௌசூலுடைய சிலாவாகும். மண் என்ற மௌசூலின் சிலாவாகும். இப்ப நான் இப்ப பாருங்க, நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு காட்டுறாங்க. இப்ப நம்மளை பயிற்சி செய்ய சொல்லுவாங்கல்ல, அந்த பயிற்சி தான் இந்த பயிற்சி. இப்ப என்ன பயிற்சி செய்ய சொல்றாங்க? பா இரண்டாவது, பா இரண்டாவது அறிவில் ஜுமலல் ஆத்தியத்தை, பின்வரும் வாசகங்களுக்கு ஏறா பலங்கு. நாலு வாசகம், அதுக்கு ஏறா பலங்கணும். சரியா? முதலாவது பாருங்க, ஹதாரில் இஹ்மால. முதலாவது என்னதுதான்? ஹதாரில் இஹ்மால, கவனக்குறைவை என்ன செய், எச்சரிக்கையாக இருந்து, ஹதாரி எச்சரிக்கையாக இரு, அல் இஹ்மால கவனக்குறைவாக இருப்பதில் என்ன செய், எச்சரிக்கையாக இரு. இரண்டாவது இத்தகி கலபல் ஹலீமி, பொறுமையாக இருப்பவனின் கோபத்தை அஞ்சு. சரியா? பயந்து கொள். மூன்றாவது கீமத்து குல்லிம்ரிஇன் மா யுஹ்சினுஹு, ஒவ்வொரு மனிதனின் மதிப்பாகிறது எதை அவன் திறமையாக அழகாக்கினானோ அந்த ஒன்றாய் இருக்கும். சரியா? அப்ப ஒவ்வொரு மனிதனுடைய மதிப்பு எங்கதான், எதை அவன் அழகாக்குவானோ அந்த ஒன்றா இருக்கும். அப்ப ஒவ்வொருத்தனுக்கும் மதிப்பு எங்க இருக்கு, எங்க தெரியும்? இப்போ உலமாக்கள்னா உலமாக்கல் சபையில தான் அவனுடைய மதிப்பு தெரியும். அந்த உலமாவுடைய ஆலிமுடைய மதிப்பு உலமாக்களுடைய சபையில தெரியும். இன்ஜினியருடைய மதிப்பு இன்ஜினியர்களுக்கு மத்தியில தான் அவங்களுடைய மதிப்பு தெரியும். இப்ப மா எஸ்ஸினுஹு, எதை அழகாக ஆக்குவானோ அந்த ஒன்றுதான் என்னது அந்த ஒவ்வொரு மனிதனுடைய மதிப்பும் இருக்கிறது. சரியா? இப்போ ஆலிமுக்கு ஆலிம் துறையில தான் அவருக்கு மதிப்பு, இன்ஜினியருக்கு இன்ஜினியர் துறையில தான் எதை அவர் திறம்பட செய்வாரோ அதுதான் அவருடைய மதிப்பு. சரியா? நாலாவது பாருங்க, லா தஅஸஃப் அலா மா ஃபாத்த, தவறிட்ட ஒன்றின் மீது, தவறிவிட்டது அந்த ஒன்றின் மீது நீ என்ன செய்யாதே, வருந்தாதே. நாலு வாசகம் பார்த்தாச்சு. இப்போ வாருங்கள் அதனுடைய பதிலை அயாராப் தானே கேட்டாங்க, அந்த ஏராபை இப்பொழுது காப்போம். ஹதார் என்பது இஸ்மு ஃபேலின் அம்ரி, இஸ்மு ஃபேலி அம்ரின், கட்டளை ஏவலுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேலின் இஸ் இஸ்மு ஃபேல் ஆகும். இது அரபிலே மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம்ல, ஆஹ் ஏவலின் அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மு ஃபேல். ஓகேவா? பிமானா ஆஹ் அப்ப இது என்ன கொடுக்கும்? இஹ்தர் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள நீ எச்சரிக்கையாக இரு அப்படின்னு சொன்னோம். இஹ்தர் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள ஆஹ் அம்ரோடைய இஸ்மு ஃபேல் ஆகும், ஏவலின் அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மு ஃபேல் ஆகும். மபுனியும் அலல் கசரி, கசரின் மீது மபுனியாகும். இந்த வசன் என்னதான் தராக்கி ஃபஆலி வசன், இது கசரில் தான் மபுனி, எப்பவுமே கசர் தான் வரும் கடைசியில், அதான் கசரின் மீது மபுனியாகும். வல் ஃபாயில் இன்னும் ஃபாயில் ஆகிறது ஃபாயில் ஆகிறது. அப்ப இதனுடைய ஃபாயில் லமீருன் முஸ்தத்தீரும் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். அப்ப நம்ம படிச்சிருக்கோம் இஸ்மு ஃபேல் அம்ருடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மு ஃபேல் என்ன செய்யும், கண்டிப்பா அதை உள்ளுக்குள்ள லமீரை மறைக்கணும்னு படிச்சோம்ல மேல பாடத்துல, அதான் அங்கே சொல்லியிருக்காங்க. கட்டாயமான முறையில் மறைக்க வேண்டும். தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். நீ எச்சரிக்கையாகிற, அப்ப அந்த என்பது நீ, அது உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது கட்டாயமா, அது வெளியே கொண்டு வர முடியாது. அடுத்த இஹ்மால் என்பது மஃபூலுன் பிஹி, ஹதாரி என்னது ஃபேலா இஸ்மு ஃபேல் அம்ரா, அப்ப ஃபாயில் உள்ள மறைஞ்சிருக்கா, மஃபூல் இதா அல் இஹ்மால் மஃபூலுன் பிஹி மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹின்னு அதோடைய நஸ்பின் அடையாளமாகிறது. அல் ஃபத்ஹத்துல்லாஹிரது வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். இஹ்மாலன் ஃபத்ஹா தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, கீமத்து என்பது முபத்ததா முபத்ததாவா இருக்கும். மர்ஃபூன் முபத்ததாக்கு ரஃபா தானே, ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முபத்ததாவுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லமத்துல்லாஹிரது வெளிப்படையான லம்மத்தா இருக்கும். தாக்கு லம்மத் தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, குல்லிம்ரி, குல் என்பது முலாஃபுன் இலைஹி, கீமத் என்பது முலாஃப், அது இங்க கொண்டு வரல, என்னது கீமத் முலாஃபு, குல்லி என்பது முலாஃப் இலை முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராகும், லாமுக்கு கஸ்ரு தானே. வஹுவ முலாஃபுன் இன்னும் இந்த குல்லு என்பதும் என்னவாக இருக்கிறது, முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ கீமத்து முலாஃபு, குல்லு முலாஃப் இலைஹி முலாஃபு, இம்ராயின்றது முலாஃப் இலைஹி. இங்க இருக்கு பாருங்க, இம்ராயின் என்பது முலாஃபுன் இலைஹி முலாஃப் இலைஹியாக இருக்கும். குல்லு முலாஃப்ல அதோட முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வாலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது. அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவா இருக்கும். வஹுவ இன்னும் இம்ராஹி என்பதும் என்னது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. இது வந்து இங்கே வரணும், அதை என்ன செஞ்சிட்டாங்க, தப்பா இங்கே கொடுத்துட்டாங்க. இது என்ன வரணும், மேல வரணும். சரியா? இது வந்து முலாஃப் இல்லை, இதோட முடிஞ்சிருச்சு. ஆஹ் ஹபர் தான் என்னது பின்னாடி வருது பாருங்க. இந்த மா மா என்பது இஸ்முன் மௌசூல், இது முலாஃப்னா கீழே முலாஃப் இலைஹின்னு சொல்லியிருக்கணும்ல, அதான் இங்க தப்பா கொடுத்துட்டாங்க. இந்த வஹுவ முலாஃப்னு என்பது இந்த இடத்துல வரணும். சரியா?
மா என்பது இஸ்முன் மௌசூல், மௌசூலான இஸ்மாகும். இப்போ இது மா என்பது மௌசூலுக்கும் பயன்படுத்துவாங்க, நஃபி இஸ்திஃபாம் பயன்படுத்துற மாதிரி மௌசூலுக்கும் பயன்படுத்துவாங்க. மப்னியுன் அலா சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். அலிஃப் நாவி சுக்குன் மட்டும்தானே வரும். ஃபி மஹல்லி ரஃபைன் ஹபரில் முபத்ததை, முபத்ததாவுடைய ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்போ மேல குய்ம கீமத் முபத்ததானோல அந்த முபத்ததாவுடைய ஹபர் தான் இந்த மௌசூலு. அப்ப ஹபருக்கு ரஃபா தானே வரணும், அதான் ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. யுஹ்சினுஹு, ஃபர்ஸ்ட் யுஹ்சினு மட்டும் சொல்லுவாங்க பாருங்க. யுஹ்சின் என்பது ஃபிஅலுன் முலாரியுன் மர்ஃபூஉன், வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேல் மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் ஜாசிம் நாசிப் லம்மு லன்னு போன்ற எதுவுமே முன்னாடி போல, அதனால என்னது ரஃபா தான். வாலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபேலின் ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லமத்துல்லாஹிரத்து, வெளிப்பட லம்மத்தாகும். யுஹ்சினு நூனுக்கு லம்மு தானே கொடுத்தோம். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததிருன் ஜவாசன், ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். அப்ப ஹுவன்னு என்ன இருக்கு உள்ளுக்குள்ள மறைந்திருக்கு, அது ஆகுமான முறையில் மறைந்திருக்கிறது. அந்த ஹுவன்றது மௌசூலை பார்த்து மீள்கிறது. தக்தீர் ஹுவ அந்த லமீர் உள்ரங்கமாகிறது ஹுவ ஹுவவா இருக்கும். ஓகேவா? வல்ஹா இன்னும் ஹாவாகிறது, இந்த ஹா இருக்குல்ல இந்த ஹா. லமீருன் மபனியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மபனியாகும், லமீர் ஆகும். சரியா? யுஹ்சினுஹு இது லமீர் தானே, அது லம்மு. யுஹ்சினுஹு லம்மு தானே கொடுத்தோம், லமின் லம்மின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப யுஹ்சினு ஃபேல் லமீர் ஃபாயில், இந்த ஹூ வந்து மஃஊல், அந்த மஃஊலுக்கு நசப் தான், அதான் நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஒரு ஜும்லத்துல் ஃபேலியத்து, இந்த ஃபேலை சார்ந்த வாசகமாகிறது. யுஹ்சினுஹு என்பது ஜும்லா ஃபேலியா தானே, ஃபேலை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா ஃபேலியா. அப்ப இந்த ஜும்லா ஃபேலியாவாகிறது. சிலத்து மௌசூலி, மௌசூலுடைய சிலாவாகும். மா என்ற மௌசூலின் சிலாவாகும். லா மஹல்ல லஹா, சிலத்தோ சிலாவுக்கு இடமில்லை. மினல் ஏராபி, ஏராபிலிருந்து எந்த இடமும் இடமும் இல்லை. ரஃப ஜர்ரு நசபு அப்படின்னு எந்த ஒரு இடமும் சிலாவுக்கு இல்லை. அடுத்து பாருங்க, இத்தக்கி என்பது ஃபேலு அம்ரின், என்னது ஏவலை குறிக்கக்கூடிய வினைச்சொல். நீ அஞ்சு கொள் தானே சொன்ன. மப்னியுன் அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லத்தி, இல்லத்துடைய எழுத்தை போக்குவதின் மீது மபுனியாகும். அப்ப யாவை போக்கி என்ன வரணும், யா தானே வரணும், இந்த யாவை தான் போக்கிட்டோம். இத்தகா எத்தகி இதான ஃபேலு கடைசியில யா வரணும், அந்த யா இங்கே இல்லைல்ல, அந்த யாவை போக்குவதின் மீது என்னது மபுனியாகும். சரியா? வல் ஃபாயில் இன்னும் ஃபாயில் ஆகிறது. லமீரும் முஸ்தத்திரும் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். தக்தீரு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது. அந்த நீ என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்தவா இருக்கும். இப்ப நீ அஞ்சு கொள். அப்ப நம்ம சொல்லியிருக்கோம் முத்தக்கல்லியமும் முகாத்தபு லமீர் என்ன செய்யாது, வெளியே வராதுன்னு படிச்சிருக்கோம்ல. அப்ப இது உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும், கண்டிப்பா வெளியே கொண்டு வரக்கூடாது. அடுத்தது கலபல் ஹலீமின்னு சொன்னால, அப்ப கலப் என்பது மஃஊலுன் பிஹி மன்சூபுன், மஃஊல் பிஹியா இருக்கும். இத்தகி ஃபேல் அமீர் ஃபாயில ஃபேல் அம்ரு அல் அமீர் ஃபாயில. கலப் என்பது என்னது மஃஊலா இருக்கும், மஃஊலுக்கு நசபு தான் மன்சூப் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃஊல் பிஹியோடைய நஸ்பின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். பாக் ஃபத்ஹ தானே கொடுத்தோம். அடுத்து அல் ஹலீமி ஓஹோ முலாஃபுன்னு சொல்லணும், இது முலாஃபாகவும் இருக்கிறது, பின்னாடி முலாஃப் இலைஹி வருது. சரியா? முலாஃபுன் இலைஹி, இது என்னது, இது முகால், இது வந்து முலாஃபு, இது வந்து என்னது முலாஃப் இலைஹி. சரியா? முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு ஜரு தான், மஜ்ரூர் ஜரு செய்யப்பட்டதா இருக்கும்.
அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் இந்த முலாஃபிலிஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ரா ஆகும். மீமு கஸ்ரா தானே கொடுத்தோம். சரியா? அடுத்து பாருங்க கடைசியா லா வந்து நாஹியத்துன், தடுக்கக்கூடியதா இருக்கும். அதுக்கு தானே செய்யாதே என்று தடுக்கிறதற்கு பயன்படுத்தக்கூடிய நா லாவா இருக்கும். மபனியத்தான சுக்குனி, சுக்குனின் மீது மபனியாகும். லா கடைசி அலிஃப் தானே வந்திருக்கு, அலிஃபுக்கு சுக்குன் மட்டும் தானே வரும், அதனால சுக்குன் மீது மபனியாகும். அப்ப லா வந்து ஜஸ்மு செய்யும். அப்ப இது நாஹியத்தும் ஜாசிமத்துன் கூட ஜஸ்மு செய்யும். பின்னாடி பாருங்க இந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இதுக்கு என்ன செஞ்சிருக்கு? ஜஸ்மு செஞ்சிருக்கு. சஃப் என்பதற்கு ஃபிஅலுன் முலாரியுன் மஜ்சூமுன் பிலா, லாவை கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபிஅல் ஆகும். அதான் ஆஹ் அப்ப ஜாசிம் இது மஜ்சூம், ஜஸ்மு செய்யப்பட்ட முலாரியான ஃபிஅல் ஆகும். வாலாமத்து ஜஸ்மி, இன்னும் அந்த ஃபிஅலின் ஜஸ்முடைய அடையாளமாகிறது சுக்கூனு, சுக்கூனா இருக்கும். ஃபாவுக்கு சுக்கூன் கொடுக்கிறது. சரியா? வல் ஃபாயில் இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். ஃபாயில் உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். அந்த என்ன செஞ்சிருக்கு? உள்ள மறைஞ்சிருக்கு. சரி, அவசியமான முறையில். ஏன்னா இது முத்தக்கல்லிமுடைய லமீர்ல, ஆஹ் முகாத்தபுடைய லமீர்ல. இது பாருங்க அலா, இது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். ஹர்ஃபு ஜர்ரின் மபனியுன் அலா சுக்கூனி, ஜர்ருடைய வார்த்தையாகும், சுக்குனின் மீது மபனியாகும். அலா அப்படின்னு அலிஃப் வச்சு தானே படிக்கிறோம். அலிஃப்னா சுக்குன் மட்டும் தானே வரும். சரியா? ஆஹ் இப்ப பாருங்க மா மா என்பது இஸ்முன் மௌசூலுன் மபனியுன் அலா சுக்கூனி, மௌசூலான இஸ்மாகும், இன்னும் சுக்குனின் மீது மபனியாகும். அலிஃப் தானே வந்திருக்கு, அலிஃப்னா என்னது? சுக்குன் மட்டும் தானே. அதே போல மா நஃபி, அதே போல நிறைய இதுக்கு பயன்படுத்துவது, இஸ்திஃபாமுக்கு பயன்படுத்துவதை போல இங்கே இஸ்ம் மௌசூலுக்காக வந்திருக்கிறது. ஃபி மஹல்லி ஜரின் பி ஹர்ஃபில் ஜரி, ஜருடைய வார்த்தையை கொண்டு ஜருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப அலா ஜாரு, அப்ப மா என்பது மஜரூர், ஜருடைய இடத்துல இருக்கிறது. ஓகேவா? மபனி என்பதால் அது மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளாது. அதுக்கப்புறமா ஃபாத்தை பாருங்க. ஃபாத் என்பது ஃபஅலுன் மாதின் மபனியுன் அல் ஃபதஹி, மாதியான ஃபஅல், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல், ஃபதஹின் மீது மபனியாகும். தாக்கு ஃபதஹ் தானே கொடுத்தோம், ஃபதஹின் மீது மபனியாகும். வல் ஃபாயிலு லமீருன் முஸ்தத்திருன் ஜவாசன், ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். ஃபாயில் ஆகிறது ஃபாத்தோடைய ஃபேல்ல அதோடைய ஃபாயில் எது? ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். தக்தீருஹு அந்த லமீர் உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவா இருக்கும். சரியா? அந்த ஹுவ தான் என்னது? ஃபாயில். அந்த ஹுவ மௌசூலை பார்த்து மீள்கிறது. ஒரு ஜும்லத்துல் ஃபேலியத்து, இன்னும் ஜும்லா ஃபேலியா ஆகிறது. இந்த மாலி இருக்குல்ல, இந்த ஃபாமா ஃபேலை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லா ஃபேலியா. அப்ப இது மாலியான ஃபேல் தானே. அப்ப இது ஜும்லா ஃபேலியா. சிலத்துல் மௌசூலி, மா என்ற மௌசூலுக்கு சிலாவாகும். மா என்பது மௌசூலு, ஃபாத் என்பது சிலா. சரியா? லா மஹல்ல லஹா, அந்த சிலாவிற்கு இடம் இல்லை. மேல் யாராப், யாராபிலிருந்து எந்த ஒரு இடமும் இல்லை. என்னது ஜரு கொடுக்கணும், நசபு கொடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு இடமும் சிலாவிற்கு இல்லை. சரியா? இது முழுமையாக நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள் கடைசி பயிற்சியை இப்பொழுது காண்போம். கடைசி பயிற்சி என்ன? நம்ம கவிதை கொடுப்பார்கள் அல்லவா, அந்த கவிதை தான் இங்க இருக்கிறது. பாருங்க பயிற்சி பத்து. இஸ்ராஹில் பைத்தைனில் அத்தியனி, பின்வரும் இரு கவிதைகளை விவரி. வ அறிவில் அவ்வள மின்ஹுமா, அந்த இரண்டு கவிதைகளிலிருந்து முதலாவதுக்கு ஏறா பலங்க. ரெண்டு கவிதையை விவரிக்கணும், முதலாவதுக்கு ஏறா பலங்கணும். அப்ப இந்த கவிதை என்னவென்றால், ஒரு என்ன செய்கிறார்கள் கவிஞர் அவர்கள் தன் மனைவியை பற்றி கூறுகிறார்கள். தன் மனைவி மற்றவர்களிடம் போய் காசு கேட்க சொல்கிறார்.
மற்றவர்களிடம் போய் காசு கேட்டு எனக்கு ச அதாவது காசு நீ வாங்கி கொண்டு வா, நம்ம என்ன செய்யலாம், பகட்டுடன் வாழலாம், மிக சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு மனைவி என்ன செய்கிறாளாம், கவிஞரை ஏவுகிறாளாம். அவன் அந்த கவிஞர் சொல்கிறார், நான் இழிவுபடுவதே அவர் லேசா கருதுறான். இந்த போய் போய் காசு கேட்கறது எவ்வளவு இழிவானது, நான் ஒருவரிடம் போய் காசு கேட்டு நான் இழிவுபடுவதை என் மனைவி என்னவாக நினைக்கிறாள், லேசாக கருதுறாள். ஏன் லேசா கருதுறா? அவ அதனால என்ன கருதுறா, நான் தான் நான் தான் போய் என்ன செய்ய போறேன், காசு கேட்க போறேன், நான் தான் அசிங்கப்பட போறேன். என் மனைவிக்கு காசு கிடைச்சிருச்சு, அவ நல்லா இருக்க போகிறாள். சரியா? அதனால நான் அசிங்கப்பட்டு அவ நல்லா இருக்கிறது என்ன செய்கிறார், ரொம்ப லேசா கருதுகிறாள். அதனால் அவர் கூறுகிறாள், யஹ்யா இப்னு அக்ஸம் என்பவரிடம் நீ என்ன செய், போய் காசு வாங்கிட்டு வாருங்கள் என்று என்னை பார்த்து கூறுகிறார். நான் என் மனைவியிடம் கூறினேன், யஹ்யாவின் யஹ்யா இப்னு அக்ஸமுடைய ரப்பான இறைவனிடம் நீ கேள். யஹ்யா இப்னு அக்ஸமை விட அதிகம் கொடுக்கக்கூடியவன் யார்? அல்லாஹு தாலா. அது மட்டும் இல்ல, அவனிடம் கேட்பது இழிவென்பது என்ன இருக்கிறது? நம்மை படைத்தவன் அவன், அவனிடம் கேட்காமல் யாரிடம் கேட்கப் போகிறோம்? அதனால் அவனிடம் கேள் என்று கவிஞர் அவர்கள் இந்த கவிதை மூலம் நம்மளுக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். வாருங்கள் படிப்போமா? துகல்லிஃபுனி துகல்லிஃபுனி என்னை வற்புறுத்துகிறார். எதுலால நப்சி என்னை என் கண்ணியத்தை இழிவாக்குவதற்கு இழிவாக்குவதற்கு என்னை என்ன செய்கிறார், கட்டாயம் படுத்துகிறாள். அவள் அந்த மனைவி, லிஇஸ்ஸிஹா அவள் கண்ணியம் பெறுவதற்காக என் கண்ணியத்தை இழிவாக்குவதற்கு என்னை வற்புறுத்துகிறாள். வஹான அலைஹா அவள் மீது இலகுவாகிவிட்டது. அன் உஹான நான் இழிவாக்கப்படுவது என் மனைவியின் மீது இழிவாகிவிட்டு லேசாகிவிட்டது. நீ துக்குரமா அவள் சங்கையாக்கப்படுவதற்காக வேண்டி நான் இழிவாக்கப்படுவது அந்த மனைவி அவள் மீது என்னவாகிவிட்டது, லேசாகிவிட்டது. புரியுதா? இப்ப அவளுக்காக அவ கண்ணியமாகுவதற்காக நாலு பேர்ட்டால நல்ல ஆடை போட்டு, நான் ஏன்னா அவ அந்த மனைவி போய் என்ன செய்ய போறது இல்லை, காசு கேட்க போறது இல்லை, நான் தான் போய் கேட்கணும். அதனால அவ கண்ணியமா வெளியே சுத்துவா. சரியா? அப்ப அவள் கண்ணியமாக இருப்பதற்கு நான் இழிவாக்கப்படுவதற்கு என்ன என்ன செய்யறா, வற்புறுத்துறா. அதே போல அவளுக்கு லேசாகவும் இருக்குது நான் இழிவாக்கப்படுறது. சரியா? கூலு அவள் கூறுகிறாள், சலில் மரூஃப நல்லதை கேள், யஹ்யா இப்னு அக்ஸமின் யஹ்யா இப்னு அக்ஸமிடம் நல்லதை கேள். நல்லதுன்னா செல்வத்தை கேளுன்னு அர்த்தம், போய் காசு கேளுன்னு அர்த்தம். இப்போ குல்து நான் கூறினேன், சலீஹி நீ அந்த செல் நல்லதை கேள். சலீனா பெண்ணை பார்த்து ஏவக்கூடியது. சலி நீ கேள், ஹி அந்த செல்வத்தை, இந்த மாரூஃபை பார்த்து மீன்கிறது நான் நல்லதை கேள். ரப்ப யஹ்யா இப்னி அக்ஸமா, யஹ்யா இப்னு அக்ஸமின் யாரு, இறைவனிடம் நீ அதை கேள. யஹ்யா இப்னு அக்ஸமிடம் ஏன் போய் கேட்கணும்? யஹ்யா இப்னு அக்ஸமின் இறைவனிடம் நீ கேள் என்று நான் கூறினேன். சரியா? பாருங்கள், இப்பொழுது அதனுடைய ஏராபை காண்போம். ஏரா பாருங்க, முதல் இதுக்கு மட்டும்தான் ஏரா கேட்டாங்க, அது மட்டும் இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. துகல்லிஃபுனி ஃபர்ஸ்ட் துகல்லிஃபு சொல்லுவாங்க, அடுத்தது ஒன்று ஒன்றா விளக்குவாங்க பாருங்க. துகல்லிஃபு என்பது ஃபேலுன் முலாரியுன் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபேலாகும்.
முலாரியான ஃபேலுக்கு ரஃபாயா பின்னாடி லம் ஜாசிம் நாசிபுடைய லம்மு லன்னு போன்ற எதுவுமே வரவில்லை. அலாமத்து ரஃபிஹி அந்த ஃபேலுடைய ரஃபின் அடையாளமாகிறது லம்மத் அல்லமத்து வாகிறது வெளிப்படையான லம்மத் ஃபாக்கு லம்மத் தானே கொடுத்தோம். வல் ஃபாயில் இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் ஜவாசன் அவசியமான ஆகுமான முறையில் மறைந்து இருக்கக்கூடிய லமீரா இருக்கும். உள்ளுக்குள்ள மறைந்திருக்கு. ஹிய என்பது தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹிய ஹியவா இருக்கும், அது உள்ளுக்குள் மறைந்திருக்கிறது. சரியா? துக்கல்லிஃபு முடிஞ்சிருச்சா? இப்ப நூன் பாருங்க. ஒன் நூனு இன்னும் நூன் ஆகிறது நூனுல் விகாயத்தி நூனுல் விகாயாவாக இருக்கும். ஹர்ஃபுன் நூனுல் விகாயா இந்த நூன் என்பது இந்த நூன் என்பது நூனுல் விகாயா. நூல் விகாயா பாடம் நம்ம அடுத்து காணப்போகிறோம். இந்த பாடத்திற்கு அடுத்து அந்த நூனுல் விகாயா என்ற பாடம் தான். இந்த நூனுல் விகாயா எப்போ பயன்படுத்தப்படும் என்ற ஒரு தெளிவான பாடம் நாம் பார்க்க இருக்கின்றோம். இங்கே சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் முத்தக்கல்லிமுடைய யா என்பது ஃபேலுடன் சேரும் பொழுது அதற்கு நடுவில் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நூனை கொண்டு வர வேண்டும். அந்த நூனுக்கு பேர் என்னது? பாதுகாக்கக்கூடிய நூன் என்பார்கள். ஏன்னா யா சேரும் பொழுது அதில் மாற்றம் ஏற்படும். துகல்லி ஃபி யாவுக்கு தோதுவாக ஹரக்கத்தை மாற்ற வேண்டி சில மாற்றங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தம் வரும். அந்த நிர்பந்தத்தை தடுப்பதற்காக இந்த நூனை கொண்டு வந்து பாதுகாப்பார்கள். இந்த துகல்லிஃபுக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் வராமல் என்ன செய்வார்கள்? பாதுகாப்பார்கள். அதனால்தான் இது நூனை விக்காயா என்று கூறுவார்கள். அந்த அப்ப அதற்காக யா முத்தக்கல்லியும் ஃபேலுடன் சேரும் பொழுது நடுவில் கொண்டு வரக்கூடிய அந்த நூனுக்கு பெயர் நூனுல் விக்காயா. சரியா? அப்ப ஹர்ஃபுன் இது ஒரு எழுத்தாகும். மபனியுன் அலா கசரி அலல் கசரி கசரின் மீது மபனியாகும். சரியா? நூனுக்கு துகல்லிஃபுனி நூனு கசர் தானே கொடுத்தோம். லா மஹல்ல லஹு மினல் இஅராபி நூ இந்த நூனுக்கு இந்த ஹர்ஃபுக்கு ஏராபிலிருந்து எந்த ஒரு இடமும் இல்லை. இந்த நூன் என்ற ஹர்ஃபுக்கு எந்த ஒரு ஏராப் ஜர்ரு நசபுன்னு எந்த ஒரு இடமும் இல்லை. வலியா இன்னும் யாவாகிறது லமீரும் மபனியும் அலா சுகோனி இது ஒரு லமீர் ஆகும். சுக்குனின் மீது மபனியாகும். தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர் சுக்குனின் மீது மபனியாகும். யாருக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி அவ்வலின் முதல் மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப யா வந்து முதல் மஃஊல், இதனால் என்பது மஃஊல் சானி. சரி, அப்ப மஃஊல் அவ்வல் இது. சரியா? மஃஊல் அவ்வல் மஃஊல்னாவே நசபு தானே, அதான் நசபுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, இதனால் என்பது மஃஊலுன் பிஹி சானின் மஃஊல் சானி மஃஊல் பிஹி சானி ஆகும். இரண்டாவது மஃஊல் மஃஊலுக்கு நசபு தானே, மன்சூபு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி இன்னும் அந்த மஃஊலின் நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்துல்லாஹிரத்து வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். லாமுக்கு ஃபத்ஹா தானே கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன் இன்னும் அதுவாகிறது முலாஃபாக இருக்கும். பின்னாடி முலாஃப் இலைஹி வருது, அது என்னன்னு பாருங்க. நஃப்சி நஃப்ஸை மட்டும் பாருங்க ஃபர்ஸ்ட். நஃப்ஸ் என்பது முலாஃபுன் இலைஹி மேல முலாஃப் இது முலாஃப் இலைஹி தானே, மஜ்ரூன் முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தான், ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ஹி இன்னும் அந்த முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து வெளிப்படையான கஸ்ராவாகும். சீனுக்கு கசர் கொடுத்தோம். வலியா இன்னும் யாவாகிறது லமீரோன் தண்ணிலேயே குறிக்கக்கூடிய லமீராகும். மப்னியுன் அலா சுக்கூனி சுக்கூனின் மீது மப்னியாகும். யாவுக்கு சுக்கூன் தானே கொடுத்தோம். ஃபீ மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஆஹ் நஃப்சி என்பது முலாஃப் இலைஹின்னாங்களே, முலாஃப் இலைஹி முலாஃபு. சரியா? முலாஃபிலிஹியாவும் இருக்கு, முலாஃபா இருக்கு. அந்த முலாஃபுக்கு யா என்பது முலாஃபிலிஹி, அதனாலதான் இது முலாஃபிலிஹி ஜருடைய இடத்துல இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, இஸ்ஸிஹா இந்த அல்லாம் என்பது ஹர்ஃபு ஜர்ரி, ஜருடைய வார்த்தை நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். இந்த லாமு மட்டும் சொல்றாங்க. ஓகேவா?
ஆஹ் மபனியுன் அல சுக் கஸ்ரி, கஸ்ரின் மீது அலல் கஸ்ரி, கஸ்ரின் மீது மபனியாகும். லாமுக்கு கஸ்ர் தானே கொடுத்தோம். அதுக்கப்புறங்க இஸ் எந்த இஸ்முன் மஜ்ரூருன் பில்லாமி, லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மா இருக்கும். ஜி அப்படின்னு என்ன செஞ்சோம்? கஸ்ர் தானே கொடுத்தோம். ஜர்ருக்கு அடையாளமா கஸ்ர் கொடுத்தோம், அதான் இந்த லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மா இருக்கும். வாலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்துல்லாஹிரா, வெளிப்படையான கஸ்ராவாகும். ஜாக்கு கஸ்ர் தானே கொடுத்தோம். ஓஹோ முலாஃபுன், இன்னும் இது என்னவாக இருக்கிறது? முலாஃபாக இருக்கிறது. அப்போ பின்னாடி முலாஃபிலிஹி வரப்போகிறது. வஹா, இன்னும் ஹாவாகிறது லமீருன், லமீராக இருக்கும். அந்த அவள், அந்த பெண்ணை பார்த்து மீளக்கூடியதானே இந்த ஹா. சரியா? மபுனியான சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். ஏன் கடைசி அலிஃப் வந்திருக்குல்ல, அலிஃப் வந்தாலே சுக்குன் தானே. ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃபிலிஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்போ முன்னாடி இது முலாஃப்னு சொன்னாங்களே, அப்போ இது முலாஃபிலிஹி, முலாஃபிலிஹிக்கு ஜர்ரு தானே, அதான் ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து பாருங்க, வஹான அல்வாவு என்பது ஆத்திஃபத்துன் அத்துப் செய்யக்கூடியதா இருக்கும். அது மபுனியத்தன் அல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபுனியாகும். வாவுக்கு ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். ஹான என்பது ஃபேலுன் மாதின் மபுனியன் அல் ஃபத்தஹி, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும், இணை சொல்லாகும், ஃபத்தஹின் மீது மபுனியாகும். நூனுக்கு ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். இப்போ இது எதன் மீது அத்துஃப் வைக்க வேண்டும்? ஹான என்பதை மேலே சொன்னாங்களே துகல்லிஃபு, அதுல போய் என்ன செய்யணும்? அத்துஃப் வைக்க வேண்டும். சரியா? அடுத்து பாருங்க, அலைஹா என்பது ஜார் மஜ்ரூர் தான். அலா என்பது ஹர்ஃபு ஜரின் மபுனி நல்ல சுக்குனின், ஜருடைய வார்த்தையாகும், சுக்குனின் மீது மபுனியாகும். அலா அலிஃப் தானே வைக்கிறோம், அலிஃபுக்கு சுக்குன் மட்டும் தானே. ஹா என்பது லமீருன், அவள், அவள் மீது மீள, அந்த பெண்ணின் மீது பார்த்து மீளக்கூடிய லமீராகும். மபுனி நல்ல சுக்குன் மபுனியாகும். எதுலையும் அலிஃப் தான் இருக்கு, அலிஃப்னாவே சுக்குன் மட்டும் தானே. ஃபி மஹல்லி ஜரின் பி ஹர்ஃபில் ஜர்ரி, ஜருடைய வார்த்தையை கொண்டு ஜருடைய இடத்துல இருக்கிறது. அலா என்பது ஜாருல, ஜாரு இது மஜ்ரூர், அதனால் ஜருடைய இடத்துல இருக்கிறது. சரியா? மப்னி என்பதால் அது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளாது. அடுத்து பாருங்க, அன் என்பது மஸ்தரியத்துன், மஸ்தரியா, அதாவது பின்னாடி வரக்கூடிய ஃபேலை மஸ்தருடைய அர்த்தமாக மாற்றி விட்டால் அந்த அன்னுக்கு அனில் மஸ்தரியா என்பார்கள். அப்ப மஸ்தரை சார்ந்தது, பின்வரக்கூடிய ஃபேல்களை மஸ்தராக மாற்றக்கூடியது. நாசிபத்துன் நசபு செய்யக்கூடியது. அதே போல இந்த அன் என்ன செய்யும்? பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு நசபு செய்யும். மப்னியத்தனால் சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். நூனுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், அதான் சுக்குனின் மீது மப்னியாகும். அடுத்து உஹான என்பது ஃபேலுன் முலாரியுன் மன்சூபன் பி அன், அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்ட முலாரியான ஃபேலாகும். அன்னு நாசிபுல இது மன்சூபு. சரியா? உஹான ஓகேவா? நசபு செய்யப்பட்ட முலாரியான ஃபேல். ஓகேவா? இது முலாரியான ஃபேல். இந்த அன்னோட சேரும் பொழுது அது என்னவாயிரும்? மஸ்தரா மாறிடும். வலாமத்து நஸ்பிஹி, இன்னும் இந்த ஃபேலின் நசபுடைய அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். நூனுக்கு ஃபத்ஹ தானே கொடுத்தோம். ஒன்னா இபுல் ஃபாயிலி, இன்னும் நாயுடைய நாய் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீராகும். ஏன்னா உஹான் என்பது ஃபேல் மஜ்ஹூல், அதுக்கு நாய் ஃபாயில் தான் வரும். அந்த நாய் ஃபாயில் என்பது அன, அது உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது அவசியமான முறையில். சரி, தக்கதீரு அந்த லமீர் உள்ரங்கமாகிறது அன, அனவா இருக்கும். அன என்பது உள்ளுக்குள் மறைந்திருக்கிறது கட்டாயமான முறையில். வல் முஸ் மஸ்தருல் முஅவ்வலு, வல் மஸ்தருல் முஅவ்வலு, இந்த அன் உஹான என்பது சேர்த்து ஆஹ் நேரடி மஸ்தராக இருந்தால் அதுக்கு பேர் என்னது? மஸ்தரே ஹக்கீக்கி. இந்த மாதிரி அன்னு வந்து பின்னாடி ஒரு ஃபேலு ஆஹ் மஸ்தரா மாத்துச்சுன்னா இது ரெண்டத்தையும் சேர்த்து என்னன்னு சொல்லுவாங்க? மஸ்தர் முஅவ்வல் என்பார்கள். சரியா? வல் மஸ்தர் முஅவ்வல், இந்த மஸ்தர் முஅவ்வல் ஆகிறது மின் அன் மன் அன் உஹான, அன் உஹானவிலிருந்து உண்டான அந்த மஸ்தர் முஅவ்வல் ஆகிறது ஃபி மஹல்லி ரஃபைன் ஃபாயிலி ஹான, ஹானாவுடைய ஃபாயிலான ரஃபோடைய இடத்துல இருக்கிறது.
இப்ப ஹானன் மேல போச்சுல, இந்த ஹான ஃபேலு அதோடைய ஃபாயில் எது? அன்உஹான என்ற இந்த மஸ்தர் முஅவ்வல் தான் என்னது? ஃபாயிலு. அதான் ஹானுடைய ஃபாயிலான ரஃபோடைய இடத்துல இருக்கிறது. கடைசியா பாருங்க, இதான கடைசியா பார்த்தோம். இங்க என்ன சொல்றாங்க? இந்த கடைசியா நம்ம பார்த்தோம் அல்லாமு, இதுல வரக்கூடிய லாம் மேல ஆஹ் லி துக்ரமான்னு படிச்சோம்ல, அந்த லி துக்ரமாவுக்கு அல்லாமு, இந்த ஃபர்ஸ்ட் லாம சொல்றாங்க பாருங்க. லாமு தாலில் காரணத்தை குறிக்கக்கூடிய லாம் ஆகும். ஆஹ் காரணமா தான் அர்த்தம் வச்சோம். அவர் சங்கையாக்கப்படுவதன் காரணமாக, காரணம் தான் அர்த்தம் வச்சோம். அதான் காரணத்தை குறிக்கக்கூடிய லாம் ஆகும். ஹர்ஃபும் ஹர்ஃபுன் மப்னியுன் அலல் கஸ்ரி, கஸ்ரின் மீது மப்னியாக்கப்பட்ட ஹர்ஃப் ஆகும். இப்ப கஸ்ரின் மீது மப்னி லீன்னு தானே படிச்சோம், கஸ்ரின் மீது மப்னி. அப்போ ஹர்ஃப் துக்ரம, இந்த அலிஃப் வந்து என்னது? கவிதைக்காக வந்திருக்கு. லி துக்கரமேன் தான் வரணும். சரியா? இந்த அலிஃப் வந்து கவிதைக்காக வந்திருக்கு. அப்ப துக்கரம என்பது ஃபேலுன் முலாரியுன், முலாரியான ஃபேல் ஆகும். மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். துக்கரமன் ஏன் நசபு கொடுத்தோம்? பி அன், அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அல் முல்மரதி ஜவாசன், ஆகுமான முறையில் ஆஹ் மறைக்கப்பட்ட அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்ட முலாரியான ஃபேலாகும். துக்கரம் என்பது முலாரியான ஃபேலா. அதுக்கு நடுவுல லி அன் துக்கரம என்ன இருக்கும்? லி அன் துக்கிரம, அந்த அன்னு என்ன செய்யப்பட்டிருக்கு? மறைக்கப்பட்டிருக்கு. கட்டாயமா மறைக்கணும்னு அவசியம் இல்லை, மறைக்கலாம், மறைக்காமலும் இருக்கலாம். இங்க என்ன செய்யப்பட்டிருக்கு? மறைக்கப்பட்டிருக்கு. அதான் சொல்றாங்க, ஆகுமான முறையில் மறைக்கப்பட்ட அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். சரியா? அலாமத்து நஸ்பி, இன்னும் அந்த ஃபேலின் நசபுடைய அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்தஹா ஆகும். மீமுக்கு ஃபத்தஹ தானே கொடுத்தோம், அது அடையாளம். நாயிபுல் ஃபாயிலி, இது ஃபேல் மஜ்ஹூல்ல, அப்ப நாயிப் ஃபாயில் எங்க? நாயிப் ஃபாயில் ஆகிறது. லமீருன் முஸ்தத்திருன் ஜவாசன், அவசியம் ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும். தக்தீருஹு, அந்த லமீரின் உள்ரங்கம் ஆகிறது ஹிய, ஹியவா இருக்கும். இப்ப ஹியன் உள்ளக்குள்ள மறைந்திருக்கு, அந்த பெண்ணை பார்த்து மிக்கிறது, மனைவியை பார்த்து. சரியா? ஒல் அலிஃபுல் இத்லாக்கி, இந்த அலிஃப் கடைசியில இந்த அலிஃப் இருக்குல்ல, இந்த அலிஃப் என்பது இத்லாக்கி மொழிவ மொழிவதற்காக இருக்கும், கவிதையில் மொழிவதற்காக வந்த அலிஃபாக இருக்கும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த பாடத்தை முழுவதுமாக முடித்து விட்டோம். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.